ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடை திட்டாணிமுட்டம் சாலையில் தான் நாம் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். அத்திக்கடை திட்டாணிமுட்டம் சாலையில் இந்தியன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அமானா ஃபார்மை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். AMANAH FARM ஆடு கோழி மீன் பண்ணை நம்ம திருவாரூர் மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பெரிய டபுள் ஸ்டோரி ஆடு கோழி மீன் பண்ணைனா இதாங்க. இந்த அமானா ஃபார்மில் ஆடு கோழி குளம் வெட்டி தனியாக மீன் வளர்க்குறாங்க. நாட்டுக்கோழிகள் பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. அதே போல் செம்மறி ஆடுகளை பார்த்திங்கன்னா வாங்கி வளர்த்து அதை முறையாக பராமரித்து விற்பனை செய்கிறாங்க. அத்திக்கடையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அமானா ஃபார்ம் உள்ளார தான் நாம் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். பக்ரீத் பெருநாள் நெருங்குவதால் வர ஜூன் மாதம், அதாவது அடுத்த மாதம் பக்ரீத் பெருநாள் நெருங்குவதால் இப்போ பார்த்தீங்கன்னா செம்மறி ஆட்டோட விற்பனையை வந்து இங்கே துவங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல காற்றோட்டமான நல்ல ஒரு அருமையான ஒரு பெரிய இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபார்ம் ரெடி பண்ணி அந்த ஆடுகளை முறையாக பராமரித்து நல்ல காற்றோட்டமான இடத்துல வச்சு அதை விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இந்த அமானா பண்ணையில் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகள் வந்து பக்ரீத்துக்கு விற்பனை பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிறிய ஆடுகள் வந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பெரிய ஆடுகள் அதாவது முப்பத்தி ஓராயிரம் வரைக்கும் இங்கே வந்து ஆடுகள் விற்பனை செய்கிறாங்க. சிறிய ஆடாக இருந்தாலும் சரி, பெரிய ஆடாக இருந்தாலும் சரி, பெரிய கொம்பு நல்ல தரமான கிடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நேரில் போயிட்டு நம்ம அதை வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆடுகளையும் பார்த்தீங்கன்னா எடை போடுறாங்க. அன்னன்னைக்கு எடை போட்டு அதுக்கு வந்து ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து இன்றைக்கி அந்த ஆடு வந்து எந்த வந்து தரத்தில் வந்து என்ன வெயிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குறித்து வச்சுக்கிட்டு அது கழுத்தில் ஒரு டேகு கட்டி வைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய செம்மறி ஆடுகள் அனைத்திற்கும் காலையிலேயே ஹெல்த் செக்கப் செஞ்சு வயிற்றுப்போக்கு, சளி, காலில் காயம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு உடனுக்குடனே பார்த்திங்கன்னா மருந்து கொடுத்து வாரம் ஒரு முறை பார்த்திங்கன்னா வெட்டரி டாக்டரை வரவழைச்சி அங்கே இருக்கக்கூடிய செம்மறி ஆடு அனைத்தையுமே டாக்டரை விட்டு பரிசோதனை செஞ்சுக்கிறாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து ரொம்ப சுத்தமாகவும் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த ஈரப்பதத்திலிருந்தும் பாதுகாக்கப்பட்டு பத்திரமாக வளர்க்கப்படுகிறது.
இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடு அவ்வளோதையும் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி ஆகிடுச்சுன்னா இந்த ஃபார்மை சுற்றி பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அந்த வயல்வெளியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆடு அனைத்தையும் மேய்ச்சலுக்கு விட்றாங்க. கிட்டத்தட்ட மாலை ஐந்து மணி ஐந்து முப்பது மணி வரை அது பார்த்திங்கன்னா அந்த வயலில் நல்லா மேய்ச்சலை முடிச்சுட்டு திருப்பி அந்த ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறமா சுத்தமான, அதாவது வந்து சுத்தமான குடிநீர் வந்து இந்த ஆடுகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த தீவனங்கள், அதாவது அவங்க வந்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய தீவனமும் இதுக்கு வந்து தனியாக கொடுக்கப்படுது. பண்ணையில் வேலைக்கு வச்சிருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆள் வந்து வேலைக்கு வச்சுருக்கிறாங்க. அந்த வேலையாட்கள் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்கு தேவையான பாதுகாப்பு, அதுக்கு தே மெடிக்கல் சம்மந்தமான அந்த மருந்துகள், அதாவது மொத்தமாக அதை வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்து அதை சேஃப்டியாக பார்த்துக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளையும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அதை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறாங்க. இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆடுகளுக்கும் பார்த்திங்கன்னா வெயிட்டு போட்டு நம்பர் டேக் ஒட்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு டாக்குமெண்ட்டாகவே எல்லா ஆடுகளையும் இந்த வெயிட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டேக் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட், அதாவது ஒரு ஆடு என்ன வெயிட்டில் இருக்கும், அப்படி என்ன விலைக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த நம்பர்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து இந்த நம்பருக்கு என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டில் உள்ள ஆட்டை எந்த ரேட்டுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆட்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால பகல் நேரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆடு வாங்குறதுக்கு நீங்கள் நேர்லேயே இந்த பண்ணைக்கு வந்து உங்களுக்கு பிடித்த ஆட்டை அப்படியே எடை போட்டு நீங்கள் வந்து அதனுடைய விலை என்ன என்று விசாரித்து அந்த விற்பனை முடிந்ததுக்கு பிறகு இவர்களிடமே அந்த பாதுகாப்புக்காக விட்டுடலாம். நீங்கள் ஆடுகளை வாங்கி இந்த பண்ணையில் இவங்கக்கிட்ட விட்ட நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேய்ச்சலையும் சரி அதனுடைய பாதுகாப்பையும் சரி பத்திரமாக உங்களுக்கு திருப்பி அவங்க கொண்டு வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் இவங்க வந்து ஆட்கள் கண்காணிப்பில் பத்திரமா வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு நீங்கள் வாங்கி விட்ட நாள்லேருந்து நீங்கள் வந்து அத்திக்கடை, பொதக்குடி, கூத்தாநல்லூர், பூதமங்கலம் இந்த அத்திக்கடை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடை வந்து மேய்ச்சல் மற்றும் டெலிவரியை வந்து இலவசமாகவே அவங்க வந்து செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்து ஆடு கிடைக்கிற வரைக்கும் மிகவும் பத்திரமாக இருக்கும்னு உறுதி சொல்கிறாங்க. ஆடுகளை பற்றி மேலும் விவரங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதனுடைய உரிமையாளர் மற்றும் பாதுகாவலர்கள் அவர்களுடைய நம்பர்களை வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதனுடைய விளக்கங்கள் அனைத்தையும் கேட்டு நேரில் போய் ஆடு வாங்கி உங்களுக்கு பிடித்த ஆடுகளை பார்த்திங்கன்னா சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி உங்கள் பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஆடுகளை வாங்கி அவர்களிடமே பராமரிப்பில் விட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமானா ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து அதாவது வரக்கூடிய நாட்களில் அவங்க வந்து இந்த ஆட்டுக்கறி வியாபாரமும் பார்த்திங்கன்னா அந்த பண்ணைக்கு மிக அருகிலேயே பார்த்திங்கன்னா துவங்க போகிறாங்க. அதுக்கான வேலைகள்லாம் முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அதனுடைய வியாபாரத்தை துவங்கி இது வரைக்கும் யாரெல்லாம் பக்ரீத் பெருநாளுக்கு ஆடு வாங்கலையோ அவங்கெல்லாம் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம AMANAH FARM, அதாவது அத்திக்கடையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அமானா ஃபார்முக்கு இன்றைக்கே அவங்க கீழே கொடுக்கப்பட்ட அந்த தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அவர்களிடம் அந்த கேட்லாக் அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்பாங்க. அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஆடை செலக்ட் பண்ணிவிட்டு அதே நேரில் போய் அந்த நம்பரை சொல்லி அதை எடை போட்டு நீங்கள் வாங்கிக்கக்கூடிய வேலையை வந்து இன்றே துவங்குங்கள். இந்த மாதிரி வீடியோ மேலும் நீங்கள் பார்க்கணுன்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் FAROOK REALITYங்கிற யூடியூப் பக்கத்தில்.